Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டக்குன்னு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் தோசை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ். அதுக்கு தேங்காய் சட்னி, இந்த சீனியும் நம்ம தொட்டு சாப்பிட்றது அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கேன். Lunch box recipe, dinner recipe, breakfast எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி டக்குன்னு இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை சட்னி ரெடி பண்ணலாம். கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. கால் கப் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு கொஞ்சமாக தோசை மாவு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம மாவை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம். இதில் கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு கொஞ்சமாக கட் பண்ண சின்ன வெங்காயம் எவ்வளோ பொடியாக நறுக்குமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க. காரத்துக்கு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது கூட ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு கருவேப்பிலை, சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கடுகு கருவேப்பிலை தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது இரு அருமையான தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ மாவு நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா, நல்லாவே பத்து நிமிஷம் ஊறி இருக்காங்க. இப்போ நம்ம வதக்கின வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கிறலாம்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தோசை மாவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்றி கலக்கும்போது தேவைப்பட்டால் உப்பு இல்லைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு தோசைக்கல்லும் நல்லாவே சூடாக இருக்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இதை இப்போ நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தோசைக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த தோசைக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா சுட்டு கொடுத்தீங்களாக்கு நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசைக்கும் தேங்காய் சட்னிக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டின்னருக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நாங்கள் எங்கள் வீட்டில் தோசை மாவு இல்லைன்னா ஒவ்வொரு நேரம் இந்த மாவு டக்குன்னு தோசை ஊற்றி தேங்காய் சட்னி மட்டும் போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இல்லைன்னா நமக்கு சட்னி இல்லைன்னா கூட அப்படியே நமக்கு சீனி கூட தொட்டு திங்கிருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கும் சீனிக்கும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம தோசை சுற்றி எடுத்துகிட்டு வெந்துருச்சுன்னா இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. ரெண்டு சைடும் நமக்கு வேகட்டும். இப்போ நம்ம நம்ம தோசை அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் இன்றைக்கி ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். தேங்காய் சட்னி நான் சொன்ன மாதிரி இந்த சீனியும் தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி விருப்பம் இல்லைன்னா சட் சீனி வச்சு கூட குட்டீஸில் கூட தொட்டு சாப்பிட கொடுக்கலாங்க. நம்மளுமே தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும் காம்பினேஷன். இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெசிபிலாம் பார்க்கணுன்னா தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போர்ட்டு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.